Indian two July பன்னெண்டு இதோ வந்துருச்சு. இன்னும் சில தினங்களில், இன்னும் சில தினங்களில் இன்னும் வந்துருச்சு, அவ்வளோதான். இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ அது பெரும் ஆவலுடன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மேபி இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆந்திரா கர்நாடகாவுக்கு போனாலும் போவாங்கன்னு நினைக்கிறேன். அது எந்த அளவுக்கு உண்மை தெரியல. இந்த படத்தையை பற்றியான ஒரு ஐப் அதிகமாகிட்டே இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஆரம்பத்திலிருந்து இந்தியன் டூ மீதான எதிர்மறையான விமர்சனங்கள் தான் அது காரணம். வந்து இந்தியன் த்ரீயை பற்றி பேசுகிறாரு, அப்புறம் வந்து அனிருத் மியூசிக் சரியில்லை, அது இல்லை, இது இல்லைன்னாலும் வந்து திரும்பவும் நான் சொல்கிறது என்னென்னா, கமலஹாசனும் சங்கரும் சேர்ந்து ஒரு மேஜிக் பண்ணியிருக்க போகிறாங்க அப்படின்னு திரும்ப சொல்கிறதுக்கு என்னையா இந்தியன் டூ புராணமாகவே பாடிக்கிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் கூட கேட்கலாம். வந்து காரணம் என்னென்னா, ஒரு இந்தியன் படம் வரும்பொழுது தொண்ணூற்றி ஆறில் யாருமே நாங்களாம் எதிர்பார்க்காத மாபெரும் ஒரு வெற்றி படமாக அது அப்படி ஒரு பெரிய, என்ன சொல்கிறது, Tamil Cinema வில் இப்படி ஒரு படமும் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து தான் அது. ஓகே டூ, அந்த டூவுக்கு வந்து சென்சார் சம்மந்தமான விஷயங்கள்லாம் யூஏ கொடுத்துருக்காங்க, அப்புறம் சில கட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின் பொழுது அதில் இந்த உமர் சந்த் அப்படின்ற ஒரு சென்சார் போர்டு உறுப்பினர் வந்து ஒரு ட்வீட் பண்ணி போட்டிருக்காரு. வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை கமலஹாசன் வந்து ஒரு அதகலம் பண்ணியிருக்காரு, இந்த படத்துக்கு கன்ஃபார்மாக வந்து ஒரு தேசிய விருதை அவர் கன்ஃபார்ம், அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்குன்னு ஒரு தகவல் வந்து அவர் அவர் ஒரு எதிர்பார்ப்பை கொண்டு பண்ணிட்டு போயிருக்காரு. கமலஹாசன் தேசிய விருது வாங்குறதுல என்ன ஒரு பெரிய நமக்கு வந்து ஆச்சரியம் இருக்குது. வந்து அது ஆஸ்கார் விருதே இன்னும் கொடுக்கலையே அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான் எல்லாருக்கும் இருக்குது. ஓகே, இது ஒரு பக்கம் பார்க்கும்போது இந்த இந்தியன் டூவில் மொத்தம் ஏழு கெட்டப்பு KamalHaasan, ரைட்டு, இந்தியன் த்ரீல அஞ்சு, இப்படியா போயிட்டுருக்கு. இதில் வந்து என்னென்னா திரும்பவும் ஒரு விமர்சனம் என்னென்னா, ஏங்க திரும்பவும் பாட்டு சரியில்லைங்க, ட்ரெய்லர் சரியில்லை, இந்த இசை இசை வெளியீட்டு விழா நிகழ்ச்சி கூட போட்டாங்க, அதெல்லாம் கூட பெரிய ஆர்வமாக யாரும் பார்க்கல அப்படின்லாம் நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கும்போது ஒரு படத்தை அவ்வளோ சீக்கிரம் எந்த விஷயத்திலும் கணிக்க முடியாதுன்னு கடந்த வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்தேன். அது ஏன்னா சில சிலருடைய பேட்டி, சிலர் நம்மிடம் பேசியது, இது சம்மந்தமாக வந்து ரீகலெக்ட் பண்ணி பேசும்பொழுது அந்த சம்பவங்கள்லாம் கண்டிப்பாக சொல்லி தானே ஆகணும். வந்து ஒரு சினிமாவை ஒரு நேசிக்கிற, கரைத்து குடித்த, ஒரு சினிமாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நபர் வந்து ஒரு படம், சில படங்கள் வந்து தோல்வியாக அடையலாம் வந்து, ஆனால் ஒரு படத்து மேலே இவ்வளோ நம்பிக்கையை வச்சு சென்னையிலேருந்து ஆரம்பித்து ஹைதராபாத், துபாய், மும்பை அப்படியே ஒவ்வொரு இதுவாக ப்ரொமோஷன் போயிட்டுருக்காங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் அந்த படத்து மேலே இருக்குது அப்படின்ற விஷயம். அது காரணம் என்னென்னா, திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, கமலஹாசன் முன்கூட்டியே கணிக்கக்கூடிய ஒரு நபர் கொண்டவர் வந்து சினிமாவை பொறுத்த வரைக்கும். நெப்போலியன் வந்து ஒரு சமயம் சொல்லியிருப்பார் வந்து, இந்த உழைப்பாளி பட சமயத்தில் வந்து ரஜினிக்கு வந்து ரெட்டு போட்டிருப்பாங்க. அது ஒரு பட பிரச்சனை, ஒரு ஸ்ட்ரைக் பிரச்சனை. இப்போ ரஜினி அதை மீறி வந்து உழைப்பாளி படத்தில் நடிச்சிட்டார் அப்படின்றதுக்காக அவருக்கு வந்து எந்த விதத்திலும் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாதுன்னு அவருக்கு ஒரு ரெட் கார்டு போட்டிருப்பாங்க. அது சம்பந்தமாக நடிகர் நடிகைகள்லாம் வந்து ஒரு மீட்டிங் ஒன்று நடிகர் சங்கம் அரேஞ்ச் பண்ணது. இப்போ கோடம்பாக்கத்தில் இருக்கிற ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தில் நடந்தது. ரஜினியும் கமலும் வந்து மேடையில் வந்து சேர் போட்டுன்னு உட்காந்துருப்பாங்க, எல்லா ஆர்டிஸ்ட்டும் கீழே இருப்பாங்க. நெப்போலியன் நான் அப்படி போன உடனே ரெண்டு பேரும் எழுந்து வணக்கம் சொன்னோடனே அப்படி கமலஹாசன் வந்து கையை கொடுத்து அப்படி அப்படின்னு நின்னவர், நெப்போலியன் சீவலப்பேரி படை பாண்டி படம் பார்த்தேன், எக்ஸலண்ட்டாக நடிச்சிருக்கீங்க, பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க, ஆக்சுவலாக நான் நடிக்க வேண்டிய படம் அது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் பொருத்தமாக இருப்பீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருத்தமாக இருந்தீங்க. அதுக்குன்னு காரணம் என்னென்னா, இந்த சீவலப்பேரி பாண்டி ப அந்த அந்த தொடர் வந்து ஜூனியர் விகடனில் வரும்போது ஒவ்வொரு இதழும் வந்து நான் தொடர்ச்சியாக படிச்சுட்டு இருப்பேன். அப்போ அந்த சீவலப்பேரி பாண்டியோடைய அந்த டிராயிங் இருக்கு இல்லைங்க, அந்த உருவம் வந்து அது ஜைஜாண்டிக்காக அப்படி ஒரு ஒரு ஆறரை அடி உயரத்தில் நிற்கிற அந்த ஒரு உருவம், அதை அதெல்லாம் அந்த மனசில் ஏற்றிக்கிட்டு இதுக்கு நெப்போலியன் கரெக்டான நபர் தான் அப்படின்னு நான் அந்த படம் வந்த பிறகு நான் முடிவு பண்ணது தான். சூப்பராக நடிச்சிருந்தீங்க அப்படின்னு வந்து அது சமயம் நெப்போலியன் வந்து ஒரு கோரிக்கையாக வந்து, சார் நான் எல்லாரும் கூட நடிச்சிட்டேன், உங்கள் கூட நடிக்கலை, ஒரு வாய்ப்பு வரும்போது எனக்கு கொடுங்க சார் அப்படின்னு உடனே ஓகே இது எல்லாம் முடிஞ்சு போய் இதெல்லாம் இதாகிட்ட பிறகு திடீர்னு ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்லேருந்து கமலஹாசன் ஃபோன் பண்ணி, நெப்போலியன் வந்து ஒரு படம் சம்மந்தமாக உங்ககிட்ட பேச வரீங்களான்னு உடனே கிளம்பி ஆழ்வார்பேட்டை ஆஃபீஸுக்கு போயிருக்காரு. போனோடனே ஒரு கதையை சொல்லி முடித்தோடனே நெப்போலியன் பயங்கரமாக பிரமிப்பாக ஆகி போய், சார் இது எடுக்கிறது சாத்தியமா அப்படின்னாரு. எங்கள் முன்னும் வந்து ஒரு பத்து நாளில் பூஜை போட போகிறேன், பிரம்மாண்டமான பூஜை, ஏன் எடுக்கிறது சாத்தியமான்னு கேட்குறீங்கன்னு வேறு லெவலில் பண்ணிட்டீங்க சார், என்னுடைய கதாபாத்திரம் எதுன்னு அவருடைய அந்த கேரக்டர் சொன்னோடனே நெப்போலியன் முகமே மாறிடுச்சா வந்து மாறிட்டு, சார் என்ன சார் வில்லன் கேரக்டர், அதுவும் அதிபயங்கரமான ஒரு வில்லன் கேரக்டர் வந்து எனக்கு சொல்கிறீங்க அப்படின்னு பண்ணுங்களேன், இதில் போய் என்ன இருக்குது அப்படின்னா, இல்லை சார் ஒரு அஞ்சு படமாக அஞ்சு படம் வந்து நான் ஹீரோவாக பண்ணிக்கிட்டு வரேன், அப்படி அஞ்சு படம் ஹீரோவாக பண்ணும்போது உங்கள் படத்தில் நான் வந்து இவ்வளோ பயங்கரமான ஒரு வில்லனாக நடிக்கிறேன்னு அந்த தகவல் தெரிஞ்சாலும் அந்த படத்து மேலே உள்ள ஹைப் போயிடும், அது வியாபாரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், அந்த ப்ரொடியூசருக்கு அந்த படம் எடுக்க அந்த டைரக்ட் பண்ணுற டைரக்டருக்கெல்லாம் கூட ஒரு பிரச்சனையாகிடும் சார், வேறு ஏதாவது ஒரு சின்ன ஒரு நாலு சீன் வரா மாதிரி கொடுங்களேன்னா, இல்லை இல்லை இந்த கேரக்டர் பண்ணால் நீங்கள் தான் பண்ணணும், உங்களை மனசில் வச்சு தான் அந்த கேரக்டரை எழுதுது அப்படின்போது சாரி சார் அப்படின்னு சொன்னால் ஓகே நம்ம ஃப்யூச்சரில் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இவர் கிளம்பி போயிட்டோன்னா அந்த படம் தான் மருதநாயகம். எலிசபெத் ராணி வந்து இந்த பூஜை போட்டப்போ நெப்போலியன் என்ன பண்ணாராம், ஒரு தனி ரூமில் போய் உட்காந்துக்கிட்டு, என்னடா அதிக பிரசிங்கத்தனமாக நம்ம கமல் சார்கிட்ட இப்படி சொல்லிட்டோமோ, ஒருவேளை அதை ஒத்துக்கிட்டு இருக்கலாமோ, என்ன நமக்கு வந்தது, மனசில் தோணுனதை டக்குன்னு சொல்லிட்டோம், என்ன நினச்சிக்கிட்டாரோ, இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு பூஜை நடக்குது, இவ்வளோ பெரிய படமாக இருக்குது, என்ன வந்து அதுக்கப்புறம் நம்மளை கூப்பிடுவாரா இண்டஸ்ட்ரியில் இந்த படத்துக்கு அப்புறம் அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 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 கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அதுலேயே இருந்தா சரி நாலாவது நாள் ஓகே சினிமா தானே அப்படின்ட்டு அப்புறம் கடந்து போயிட்டார். அப்புறமா வந்து எங்கேயாவது கமலஹாசனை மீட் பண்ணுவோம், சிரிப்பார், அதோட போவார். இன்னும் அவருக்கு அந்த கோபம் இருக்குது பொழுதுன்னு இவராக நினச்சிட்டு இருந்திருக்காரு. அப்போ என்ன பண்ணிக்கிறார், திடீர்னு ஒரு நாள் அதே போல் வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்லேருந்து கமலஹாசன் ஃபோன் பண்ணி, வாங்க ஒரு படம், அந்த படத்தில் நீங்கள் நடிக்கிறீங்க, ஆனால் நெகட்டிவ் ரோல் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, சார் நெகட்டிவ் ரோலோ இதுவோ அதை பற்றிலாம் கவலை இல்லை சார், எனக்கு நீங்கள் வந்து சொல்லிட்டீங்களே அதுவே போதும் சார். நான் மருதநாயகம் படம் நீங்கள் வந்து முடியாதுன்னு நான் சொன்னப்போ நீங்கள் ஏதாவது கோச்சிக்கிட்டீங்களேன்னு பண்ணல, இல்லை படமே முடியாமல் தானே போச்சு, அது முடியறதுக்கு பெரிய இதுவாகும் வந்து ரைட் அப்படின்ட்டு கதை கேட்க வரீங்களான்னா, அதெல்லாம் ஒன்றும் கதை கதை எதையும் சொல்ல தேவையில்ல சார், நீங்கள் என்னைக்குன்னு மட்டும் நீங்கள் ஷூட்டிங் சொல்லுங்கள், அன்றைக்கி நான் வந்து கலந்துக்கிறேன்னு சொன்னால் அந்த படம் தான் விருமாண்டி. அந்த படம் வந்து பெரிய பேர் வாங்கி கொடுத்ததுக்கு விருமாண்டி முதல்ல சண்டியர்னு வச்சாங்க. விருமாண்டிக்கு அப்படி ஒரு வரவேற்பு கிடைச்சிது. குறிப்பாக என்னுடைய அந்த கேரக்டர் இப்போ ரீ ரிலீஸ் ஆனப்போ அவ்வளோ பேர் எனக்கு வந்து மெயில்லையும் அப்புறம் வந்து சோஷியல் மீடியாக்களையும் என் கேரக்டர் அப்படி வந்து இந்த டூ கே கிட்ஸ் வந்து புகழ்ந்து தள்ளினார்கள், விமர்சனம் பேசினாங்க. அந்த இன்ஸ்டாவில் அவங்க போட்ட ரீல்ஸு அப்புறம் ட்விட்டரில் போட்ட விமர்சனங்கள்லாம் என்னை வேறு லெவலில் எங்கேயோ கொண்டு போயிடுச்சுன்னு மனதார பாராட்டியிருந்தார். அதுக்கப்புறம் நான் எப்படிச்சு திடீர்னு வந்து எப்பயாவது ஒரு சந்தர்ப்பத்தில் கமல் சார் நம்மளை கூப்பிடுவார், வரும்பொழுது இதுவாகும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு சினிமாவில் ஒரு முக்கியமான கலைஞர் யாருக்கிட்ட இருந்து என்ன வேலை வாங்கணும், எந்த கேரக்டர் யாருக்கு பொருத்தமாக இருக்குன்றதுல அப்புறம் தவிர யாரும் வந்து கணிக்கவே முடியாது அப்படின்னு திரும்பவும் பார்த்தீங்கன்னா ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்லேருந்து மறுபடியும் ஒரு ஃபோன் ஃபோனு வாங்க அப்படின்னா கிளம்பி வந்துட்டேன். போனேன் நான். போனோடனே உட்காந்து அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு ஒரு கதையை சொல்லி முடித்தார். சொல்லி முடிச்சோன்னே பிரம்மாண்டமாக ஆயிடுச்சு. சார் இதில் எனக்கு எங்கே ரோல் அப்படின்னோடனே அவருடைய அந்த கதாபாத்திரத்தை சொன்னோடனே, சார் ரொம்ப சின்னதாக இருக்குதுங்களே சார் அப்படின்னு. சின்னதாக இருந்தாலும் பேச வைக்கக்கூடிய படமாக இருக்கும், ஏன்னா இந்த கதையில் பத்து ரோலும் நானே தான் பண்ணுறேன், அதுக்கடுத்து நீங்கள் தான் அப்படின்னு தசாவதாரம் தான் இரண்டாம் குலோத்துங்க சோழனாக வருவார் இல்லைங்களா நெப்போலியன். அதை வந்து வேறு யாரையும் வந்து நான் வந்து அந்த மனசில் வச்சு பார்க்கவே முடியல. அந்த ஜெய்ஜாண்டிக்கான உருவம், அந்த யானையில் உட்காந்துட்டு வர்றது, அந்த கதை ரெடி பண்ணும்போதே உங்களை தான் மனசில் வச்சுக்கிட்டேன் நெப்போலியன் வந்து இதை பண்ணுங்க, உங்களுக்கு பெரிய அளவில் பேர் கிடைக்கும், அந்த சின்ன சீன் நினைக்காதீங்க அப்படின்னு. ஓகே சார் அப்படின்ற, என்ன இப்போ நீங்கள் வெயிட் இருக்கிறீங்க அப்படின்னா தொண்ணூத்தெட்டு கிலோ அப்படின்னா இன்னும் ஒரு பத்து கிலோ ஏற்றுங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள், அப்படி வரும்போது அப்படியே வந்து அந்த பேர் பாடியோடு நீங்கள் வரணும், அப்படி யானையில் உட்காந்திங்கன்னா அப்படி இரண்டாம் குலோத்துங்க சோழன் மாதிரியே நீங்கள் இருக்கணும்னு. அதே போல் பத்து கிலோ ஏற்றி அதுக்காக வந்து தினமும் எக்ஸசைஸ்லாம் பண்ணி இந்த உடம்பை இதெல்லாம் ஏற்றி கட்ஸ் எல்லாம் அப்படி நிறுத்தினப்போ அந்த காட்சி ஒரு செட்டு போட்டு எடுத்தாங்க. அந்த ஒரு காட்சிக்கு மட்டும் கிட்டத்தட்ட பதினெட்டு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருந்தாங்க அப்படின்னு நெப்போலியன் சொல்லியிருந்தார். அதே போல் தசாவதாரம் படம் வந்த பிறகு KamalHaasanக்கு எந்த அளவுக்கு பேர் கிடைச்சதோ அதே பேர் எனக்கும் கிடைச்சிது. ஆனால் பத்து கெட்டப்பில் அவர் நடிச்சிருந்தாலும் வந்து எனக்கு வந்து அந்த இரண்டாம் குலோத்துங்க சோழன் அந்த பேர் வந்து எனக்கு பெரிய அளவில் இதுவாச்சு. அப்போ தான் நான் வந்து அமெரிக்கா போய் செட்டில் ஆன பிறகு திடீர்னு அமெரிக்கா வந்திருக்கிறேன் நெப்போலியன் சொல்லியிருந்தார். அவரை போய் மீட் பண்ணப்போ இங்கே வந்து நான் வந்து ஒரு படம் எடுக்கலான்னு இருக்கிறேன், அந்த படத்துக்கு பேர் சபாஷ் நாயுடு அப்படின்னு எனக்கு பெரிய உற்சாகம் ஆயிடுச்சு. உற்சாகமாயிட்டு நான் லொக்கேஷன்லாம் காமிச்சு அப்புறம் எங்கள் வீட்டில் இருக்கிற எங்கள் வீட்டிலேருந்து ஒரு மூணு மணி நேரத்து தூரத்தில் தான் அந்த லொக்கேஷன்லாம் ரெடி ஆகிடுச்சு. எல்லாம் முடிவான பிறகு சார் இந்த படத்தில் எனக்கு ஏதாவது கேரக்டர் கொடுங்க அப்படின்னு பொழுது தான் அவர் சொன்னார், தசாவதாரம் படத்தில் இருந்த அந்த நாயுடு கேரக்டர் தான் இதில் சபாஷ் நாயுடா மாறுறாரு. நீங்கள் வந்து ஒரு இரண்டாம் குலோத்துங்க சோழனா மன்னனா நடிச்சிட்டீங்க, திரும்ப இதில் கொண்டு வந்து உங்களை எந்த இடத்துல நாங்கள் நிறுத்த முடியுன்ற இடத்துல தான் நம்ம வான்னு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குறோம். ஆனால் அதை சிந்திக்கிற திறன் ஒன்று இருக்குது பாருங்க, அது KamalHaasan தவிர வேறு யாருக்கும் வராதுன்னு நெப்போலியன் சொன்ன ஒரு விஷயந்தான் வந்து இதுதான். வந்து திரும்ப நம்ம வந்து கமல் புகழ் பாடுறது வந்து வேலையே கிடையாது. ஒரு தமிழில் மிகச்சிறந்த ஒரு நடிகர், கதையாசிரியர், டைரக்டர், வசனகர்த்தா, கவிஞர், எது வேணாலும் சொல்லிக்கிட்டு போகலாம். இதே போல் தான் வந்து மௌலி வந்து சொல்லியிருப்பார். வந்து என்னென்னா, திடீர்னு நான் தெலுங்கு படம் டைரக்ட் பண்ணியிருந்தேன், KamalHaasan ஃபோன் பண்ணார், மௌலி சார் வர முடியுங்களான்னாரு. என்ன சொல்லுங்கள் அப்படின்னா, இது மாதிரி வந்து பஞ்சு அண்ணன் வந்து ஒரு லைன் ஒன்று சொல்லிட்டாரு, அதை வந்து நீங்கள் டெவலப் பண்ணி கொடுங்க, கதையாக வந்து மாற்றி கொடுங்க அப்படின்னு. ஓகே, எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னா, ஒரு மூணு மாதம் டைம் எழுதுறதுக்கு அப்படின்னா. ஐயோ இல்லை இல்லை கமல், நான் வந்து ஒரு தெலுங்கு படம், அது வந்து பாதி படம் தாண்டிடுச்சு, நீங்கள் ஒன்றா மோகனை கிரேசி மோகனை வச்சு பண்ணுங்கன்னு நான் தான் அவரை ரெக்கமெண்டேஷன் பண்ணேன். அதே சமயம் ஒரு அப்ளிகேஷன் போட்டு வச்சுருந்தேன். என்னென்னா, அந்த படம் எடுக்கும்போது ஏதாவது கேரக்டர் இருந்தால் எனக்கு கொடுங்கன்னு போது அந்த படம் தான் அபூர்வ சகோதரர்கள். அந்த படத்தில் மௌலி வந்து சர்க்கஸ் அந்த கூடாரத்தினுடைய ஓனராக நடிச்சிருப்பார், வந்து ரூபினியோடைய அப்பாவா. அந்த போர்ஷன் வரைக்கும் நான் தான் எழுதினேன். ஏன்னா மௌலிகிட்ட இருந்தவர் தான் வந்து கிரேசி மோகன். அந்த போர்ஷன் வரைக்கும் நான் தான் எழுதினேன். அப்போ வந்து எனக்கு ஒரு நல்ல பேரும் கிடச்சிது அப்படின்னு. அதில் ஒரு வசனம் கூட சூப்பராக இருக்கும். வந்து மோ ரூபினி நாம் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு இந்த குள்ளக்கமல் ஏறி டாக்ஸியில் உட்காந்துன்னு போவாப்புல. இறங்கினோடனே உற்சாகமாக இருப்பார். டாக்ஸிக்காரன் என்ன பண்ணுவான், சார் மீட்டருக்கு மேலே போட்டு கொடுங்க சார் அப்படின்னு. நானே மீட்டருக்கு கீழே தான் யார் இருக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு டைலாக் ஒன்று இருக்கும். இது மௌலியோடைய வந்து ஒரு ஃபேவரட். இது இது சொல்ல வர்றதுக்கு காரணம் என்னென்னா, அப்படி வந்து அது எந்த கலைஞனாக இருந்தாலும் எந்த படைப்பாளியாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கூடியவர் தான். அதே கமலை வச்சு தான் பம்மல் கே சம்பந்தம் பண்ணோம். அப்புறமா வந்து நளதமயந்தி கதை அவர்கிட்ட இருந்து நான் வாங்கி வேற ஒரு பேனரில் பண்ணுறதா இருந்தப்போ ஏன் நம்ம ராஜ்கமலுக்கே பண்ணுங்க அப்படின்னு முடிவு பண்ணவர் அவர் தான் அப்படின்ட்டு திரும்ப ஒரு ஒரு கதை ஒன்று KamalHaasanுக்காக இருக்குது. அவர் எப்போ கூப்பிட்றாரோ அப்போ நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஓகே, இப்போ இந்தியன் டூ இந்தியன் டூ என்னவாக இருக்கும் அப்படின்ட்டு பன்னெண்டாம் தேதி காலையில் அந்த முதல் காட்சி, முதல் ஷோ, ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் இருந்து தெரிஞ்சு போயிடும். காத்திருப்போம். நன்றி.